நீ போன மாதம் நாங்கள் ஒரு வீடியோ போட்டுனாங்க, ஒரு கஷ்டப்படுற வீடியோ. அண்ணா, வணக்கம்.
வணக்கம்.
நான் இந்த சின்ன வயசு அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க?
ஓ, நல்லா இருக்கு.
சொல்லுங்க.
40,000 வந்துருக்கு.
சந்தோஷமா.
இது மட்டும் இல்லை, குமாரண்ணன் நிறைய உதவி திட்டங்களையும் செஞ்சிருக்காரு.
ஓ, சந்தோஷம். அந்த அண்ணனுக்கும் 100 வருஷத்துக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
நம்ம நான் இந்த என்னன்னு பேசுவீங்கன்னா வந்து மாதா பிள்ளைய என்ன வீட்டாந்து பேசுவீங்க. இந்த காலையில் என்ன இந்த தம்பி சொல்கிறார்.
போன மாதம் நாங்கள் ஒரு வீடியோ போட்டுனாங்க, ஒரு கஷ்டப்படுற வீடியோ. அதை பார்த்துட்டு மறுபடியும் நம்மளோட குமாரண்ணன் அவங்களுக்கு கொஞ்சம் காசு அனுப்பிக்காரு, அதை கொண்டு கொடுக்க சொல்லி. அதை கொடுக்குறத தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போறீங்க.
தம்பி சொன்னாரு அந்த காணொலியை பார்த்து அந்த வீடு பார்த்தா இந்த வீடு சின்ன கட்டத்தை போட்டு பார்த்துட்டு வாங்க.
இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால் அந்த அதில் சின்ன கட்டத்தையும் நாங்கள் இதில் போட்டு காட்டுறோம்.
சரியான கஷ்டத்தில் இருக்கு.
இப்போ அண்ணன் சொல்கிற பார்த்தா உண்மையிலே சரியான கஷ்டத்து இந்த அவர் தான் கடியாக கஷ்டப்பட்டு இந்த வீட்டுக்கெல்லாம் அவங்க இருக்காங்க. இது தம்பி எனக்கு சரியான கஷ்டம் சொன்னதுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த வீடியோ எடுக்கோம்.
கொல்லி கொல்லி தான் விற்கிறேன். மற்ற மாதிரி சரியான
இது பாருங்க, இந்த வீட்டில் அவங்க இருக்காங்க. இல்லைங்க வளைச்சி காட்டுறோம்.
ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுட்டு சரியான கஷ்டத்தில் சீமந்தம் போட்டோம்.
அண்ணா வீட்டு தோட்டம் மாதிரி எல்லா பயிரும் வச்சுக்காங்க.
அண்டைக்கு அண்டைக்கு சாப்பாடு இல்லைன்னு சொன்னால் கஷ்டம் தான். என்ன?
அதில் நிறைய பயிர் அவங்க நாட்டினது அழிஞ்சிட்டு அதையும் போய்
பார்த்துப்பீங்க நம்ம இந்த அண்ணா வீடு இந்த உதவி செஞ்ச குமார் அண்ணனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ நாங்கள் இந்த அண்ணா வீட்டை போயிட்டு இந்த வீடியோ கண்டு பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா நான் இந்த சின்ன வயசு அண்ணா வீட்டை வந்துட்டேன். இப்போ அந்த அண்ணா வீட்டுக்கு போகிறோம்.
இந்த உதவியை சமுத்தி உத்தியோகத்தருக்கு முன்னுக்கு வச்சு கொடுத்தா நாங்கள் நல்ல வந்து பார்த்துனாங்க. அதனால எங்களோட சமுத்தி உத்தியோகத்தரையும் கூட்டிட்டு வந்திக்கோம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நான் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க?
ஓ, நல்லா இருக்கிறோம் ஐயா, பிரச்சனை இல்லை.
சாப்பிட்டீங்களா?
ஓ, இல்லை, இந்த சாப்பாடு.
என்னன்னா அண்ணா தம்பி சொல்லுவா.
ரெண்டா நாங்கள் அந்த வீடியோ போட்டதுக்கு நோர்வேலேருந்து குமாரண்ணன் கொஞ்சம் காசு அனுப்பிக்காரு. அதை உங்கள்கிட்ட கொண்டு கொடுக்க சொன்னவங்க. அதுக்கு தான் நாங்கள் இப்போ வந்து நாங்கள்.
இல்லையா?
தைப்ப உங்களுக்கு உடுப்படுத்தாச்சண்டு.
இல்லை, இல்லை, நாங்கள் இது தரோம்.
எண்ணிப்பா. சொல்லுங்க.
ஓ, 40,000 வந்துருக்கு.
சந்தோஷமா.
ஓ, சந்தோஷம். அந்த அண்ணனுக்கும் 100 வருஷத்துக்கு எங்களோட வாழ்த்துக்கள். அவருக்கும் சொல்லும்.
குமாரன் ஒரு
அந்த அண்ணன் பேர் குமார் அண்ணன்.
ஓ, குமார் அண்ணன், குமார் அண்ணைக்கு 100 வருஷத்துக்கு வாழ்த்துக்கள். நாங்கள் இவரால் நாங்கள் ஒரு சின்ன வீடு மாதிரி ஒரு கட்டடம் ஒன்று கட்டி, வீடு ஒன்று கட்டி நாங்கள் அவருக்கு காட்டுறோம்.
இந்த வீடு வந்து
ஓ, வீட்டை கொஞ்சம் திருத்தி கட்டுறோம்.
சரி. இந்த உதவி செய்த குமாரண்ணனுக்கு சார் நான் நன்றியை சொல்லுவேன். சமைதி அண்ணியும் வந்திருந்தாரு. அதை வச்சுதான் இந்த உதவியை நான் செய்யணும். சமைதி எல்லாருக்கும் காட்டுவேன். வாழ்த்துக்கள்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நீங்க யாராவது சொல்ல விரும்புறீங்களா?
ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இது என்ன? ஒரு வேணும். உண்மையிலே இவருக்கு ஒரு பிள்ளை. இந்த குடிசையில தான் இவர் இந்த குழந்தையும் மனைவியோடு இருக்கிறாரு. இவர் இந்த தம்பி சொன்னதை நீங்கள் இந்த தம்பி அதை உணர்ந்து விளங்கி உங்களுக்கு அவருக்கு காட்டினதன்படி சொன்னதன்படி அவர் ஒரு தொகை பணத்தை இவருக்கு கொடுத்திருக்கார். அது பெரிய ஒரு உதவி, பெரிய ஒரு உதவி. இந்த குமாரண்ணன் அவர்கள் நோர்வேல வசிக்கிறார். அவர் இதை பார்த்து உங்களுக்கு செய்திருக்கார். இது ஒரு பெரிய ஒரு கோடி புண்ணியத்தை அவர் செய்திருக்கார். அவர் நீண்ட காலம் வாழணும். அவருடைய குடும்பம், பிள்ளைகள் எல்லோரும் சந்தோஷமாக நோர்வே நாட்டில் இருக்கின்ற வசிக்கின்ற குமாரண்ணன் அவர்கள் அவருடைய வாழ்க்கை இன்புற்று நல்ல செல்வமும் செழிப்புமாக நீண்ட காலம் வாழ வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இந்த உதவியை செய்தமைக்கு உங்களுக்கு எனது சார்பிலும் இந்த விவேகானந்தபுரம் கிராம மக்கள் சார்பிலும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
குமாரண்ணன் இந்த சனங்க நிறைய உதவி செஞ்சார்.
இது மட்டும் இல்லை, குமாரண்ணன் நிறைய உதவி திட்டங்களையும் செஞ்சிருக்காரு.
நான் இந்த குடும்பத்தை நன்றியை சொல்லுவேன். குமாரண்ணன் இது வந்து உதவி செஞ்சு சந்தோஷம் சந்தோஷம் செய்வேன். நான் டைப் பண்ண எல்லாரும் அப்பா டைப் பண்ண வாழ்த்துட்ட சொல்லுங்க. நான் தான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவை சந்திக்கிறேன். உங்கள் செல்ல உங்கள் பாய் பாய்.